என்ன குடையிறி, என்ன ஒழுக்கமா இருக்கியா? உடஞ்சதெல்லாம் போதும். டேங்க அப்பா, கூட்டம் களை கட்டி இருக்கீல. இந்த கூட்டம் விடிகிற வரை இருப்பீங்களா? அப்போ இல்லை எந்திரிச்சு போயிருவீங்களா? எந்திரிக்க மாட்டீங்கல்ல? ஆமாம், எங்கள் அரசர் குலம் கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும், எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும், நாடக அமைப்பாளருமான ஆவியூர் கார்த்திகேயன் அவர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம்.
இங்கு டான்ஸாக நடிக்கும் ராதாச்செல்வி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடி அணிவிக்கப்படுகிறது.
எனக்கு மாலை அணித்து பொன்னாடி அணிவித்த அரசர்குலம் கிராமத்தவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, பெரியவர்களுக்கு, பெண்களுக்கு, ஆமாம் முருகர் பக்தர்களுக்கு அனைவருக்கும் எங்கள் கலைகுருபதி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் ஆமாம் குருவியந்தர் பாண்டி அவர்களுக்கு நன்றி.
முருகன் பக்தர்கள்.
நல்லா ஜூம் பண்ணிடுறா தம்பி, அவனை மட்டும் எடுத்தியல்ல, என்னை எடுத்தாத்தேன் உன் யூடியூப்பு ஓஹோன்ட்டு இருக்கும். அதனால வாங்க மாமா, கிட்ட வந்து உட்காருங்க. வாங்க வாங்க மாமா. நீங்கள் நிற்கிறது எனக்கு காலை வலிக்குது. அதே போல் ஆடியோஸ் உண்மைக்குமே நல்லா இருக்குண்ணே. என்ன நம்பர் கொடுத்துட்டு போனேன், ஒத்த ஃபோன் பண்ணாமல் இருக்கிறேன்.
சும்மா
சார் ஆடியோ சமைத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமாம், எனக்கு நல்லா நல்லா ஆப்ரேட் பண்ணணும், அப்போ தான் அக்கா ரெண்டு கிளுகிழுப்பை தருவேன்.
அந்த கிளியில போய் வாங்கிறாத, பூரா நெளிஞ்சு வச்சு.
உன் வாயை மூடிக்கிட்டு இரு, உன் வாயை மூடிக்கிட்டு உக்காரியா முதல்ல. தேரை எடுத்து தெருவில் விட்டுறாம இப்படியா முதல்ல. என்ன அப்போது பார்த்த புள்ள உனக்கு அடையாளம் தெரியவில்லை,
அப்போது பார்த்த புள்ளே அடையாளம் தெரிய புள்ளே,
அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை, என்னமோ பண்ணுற என்னமோ பண்ணுற என்னையே கிள்ளுற, ஒம்போத தெளியவில்லை அது என்னான்னு விளங்கவில்லை, ஒம்போத தெளியவில்லை அது என்னான்னு விளங்கவில்லை. என அப்போது பார்த்த புள்ள உனக்கு அடையாளம் தெரியவில்லை.
எப்போது பார்த்த புள்ளே
சொல்லி அடி பேனடி அடிச்சனு நனுத்தி அடிதானடி, சொல்லி அடி பேனடி அடிச்சனு நனுத்தி அடிதானடி, எட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இச்சந்தா இல்லாம கை நீட்டி தொட்டது, சொல்லி அடி பாரடி அடிச்சரு நனுத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேனடி அடிச்ச நெத்தி அடிதானடி.
வச்ச பார்வை தீராதடி என் மச்சாங்குறி மாறாதடி. தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ, தேவியே வந்தனோ பூசவா. எல்லாரும் எந்திரிச்சிங்கன்னா நான்லாம் உள்ள போயிருவேன். அப்புறம் நீங்க உட்காந்து நாடகத்தை பாருங்க. நீங்க ஏன் எல்லாரும் கிளம்புறீங்க? நீங்களாம் எதுக்குடா போறிய? வல நீ என்ன பாயும் புளியாடா? உக்கார்ற முதல்ல. பெரிய பயில் வேணும் கம்பை தூக்கிட்டு கிளம்புற. அங்கே என்ன நடக்குதோ என்ன கூத்து நடக்குதோ ஒரு ஓடல தாங்குவியாடா? இடையில நீங்கள் தயவு செய்து நீங்கள் எந்திரிச்சு போனீங்கன்னா எங்கள் தொழில் நுணுக்கம் எங்கிட்டாவது மாறி போயிருப்பா. ஆமாம், நீ சண்டையே விளக்க போறியா? அந்த அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, அக்கா கண்ணோட்டத்தில் இருக்கணும். ஓகேவா? சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சன நெத்தி அடிதான் அடி. சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சன நெத்தி அடிதான் அடி.
பெண்ணடி அடிச்சன நெத்தி அடிதானடி.
பசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பவளரு ஆட விளையாட ஒரு மேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு போட்டு ஊரு ஊரா சுத்துறமே. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு போட்டு ஊரு ஊரா சுத்துறேனே. கட்டான காலையில் காலைக்கு இந்த ஆம்பளை நிக்காம கணவர் ஒன்னால, கட்டான காலையில் காலைக்கு இந்த ஆம்பளை நிக்காம கணவர் ஒன்னால. கல்யாணம் தான் நேரம் தான். பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு
பட்டுக்கட்டு பாவலரு
நெத்தியில வட்ட போட்டு வச்சுக்கிட்டு இட்டப்பட்டு உத்தமீனா சுத்திக்கிட்டு வாங்கி கட்டும் கூறப்பட்டு கண்ணால 100 வளை போடுகிற பொம்பளை உள்ளூர் ஒரு தடி தேன் போல, கண்ணால 100 வளை போடுகிற பொம்பளை உள்ளூர் ஒரு தடி தேன் போல. கல்யாணம் தான் நேரம் தான்.
பாசமுள்ள பாண்டியரு
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு லாலா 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 லாலா.
முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. தம்பி மதனு கிளப்புவோமா? என்ன நேத்து கிளப்புனதோடையா? இன்னைக்கு கிளப்பன உன் அடியை நான் பார்க்கணும். இதோட சொட்ட ராமதாசுக்கு தொண்டை கிளியணும்.
நீ நினைச்சா எல்லாத்தையும் கிளப்பிடுவ.
நீ மூடிக்கிட்டு செவனேன்னு உட்கார்ற, உன் விளம்பரத்தை குறடா, ஏன்டா என்னைய போட்டு பண்ற? ஆமா, நானா கிடச்சேன். ஆமா, நான் எப்படி பாடி ஜெயிக்கிறேனோ அதே மாதிரி அரசர் குல மேடையில நீங்க பாடி ஜெயிக்கணும்.
ஆ ஆ ஆ
பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்க 4 பேத்துக்கு வப்பாட்டி அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
அக்கிரமெண்டா, கம்பியை காய வச்சுட்டு வாடா.
கம்பியை காய வச்சு இதுல இழு, உன் வாயில திருப்பியா போட்டு கொளுத்த. போட்டிக்கு தயாராயா?
சரி, என்ன செய்த பாப்பா?
ஆமா, பெரிய உருட்டு உலகப்பேன் என்னமோ சட்டியும் பானையும் செய்ய போறாரு. நீ உன் தலையெழுத்து சாகுற வரை இந்த ஊரு மேடையில ஒன்ன போட்டுக்கிட்டு ஓ அப்படியே இழுச்சுக்கிட்டு சாக வேண்டியதான்.
நீ ஆட்டி
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகராச பாண்டவ சின்னக்கா சின்ன கிளி, சிறைக்கும் பச்சை கிளி. ஆமா, செவாலியார் சிவாஜி கணேச ஐயாவை ஞாபகப்படுத்துற சோளங்குருவி தங்கராஜுக்கு ஒரு கைதட்டுங்க பார்ப்போம். நீங்களா கெட்டப்ப அப்படி போடணும்.
இருமா, அந்த பாடல் நல்லா படிச்சு நல்லா அந்த பாட்டை படிச்சதுலாம் பெருசு கிடையாது. அந்த பாட்டை ஒருத்தன் கெடுத்தேன் தெரியுமா?
ஆமா, யார் அது? சரி, பூதிகாளி சிவனே முதல்ல. ஆமா, எனக்கு ஏத்துங்க. என்ன இருமுறியில கொரோனாவா? மாத்திரை சாப்பிட்டியா இல்லையா? உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆமா, அந்த அதில் ஏத்துங்கப்பா. மிருதங்கார் தான் என் கம்பெனி இப்போ.
முத மாதிரி வைடா. ஐயப்பா, என்ன எந்த சீன் நடந்து
ஐயோ கடவுளே, நான் நினைச்சேன்டா நேத்த. என்ன இங்கிட்டு வாங்க மாமா, இங்கிட்டு வாங்க மாமா.
எப்ப போய் பாரு.
தல குண்டியும் இல்லை மண்டையும் இல்லை, ஓட்டுக்கிட்டு சித்திரவதைப்படுத்திக்கிட்டு என்னடா நாக்க சுழற்றியடே. ஐயோ கருமத்துல நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவா, அதெல்லாம் வானாக்கிறாரு. அதனால பிடிங்க மாமா. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்திலே
கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே.
அந்த காடப்புறா ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம் அரசையில மாதிரி தொண்டை, அதை அளவுக்கு மீறி யூஸ் பண்ணக்கூடாது. ஆன்னு நினைச்சுக்கவே வெதரு வீங்கி செய்யாமங்கல ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கணும்.
சரி, மருந்து விட்டு விடு.
என்ன மாசத்துக்கு நான் போடுறேன், அதுக்கு எவ்வளவு ஈனாவனா இருப்ப அவளை போட சொல்லு.
நீ தானே.
ஆமா, அதனால உனக்கு எனக்கும் தொண்டை மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, எந்த கிராமத்துலயும் புரோட்டா தொட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
சரி, உன்னையெல்லாம் இலையெடுக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
வாய முடி வாசியா முதல்ல. ஆமா, சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, நம்ம ஊரு சோழ கொள்ள ஓரத்தில
சோழக்குள்ள ஓரத்திலே, சோழக்குள்ள ஓரத்திலே, அரசகுளம் சோழக்குள்ள ஓரத்திலே,
அந்த ஜோடி புறா
சோழப்புறா.
கள்ளசாமி.
உன்னுடைய வாசிப்புக்கு என் பால் பாக்கெட்டு நிக்க கம்ப இப்ப நிக்க.
எப்படி நிக்குது எங்க அப்பனுக்கு?
காலையில செய்யாமங்கலம் போனோம்னா சுணங்கிரும். மூதேவி வாசி மூதேவி முதல்ல.
நீ நினைச்சேன்டா என்ன நிக்க
ஆலமரம் ஆலமரம் நான் பெரிய ஆலமரம். பாடு உன் கொட்டை எதிரி பாடு முண்டை. மூத்திர போய் தெரிச்சிடாமையா. ஆலமரம் உங்க ஆலமரம் அந்த விழுத 10,000. தன்னை நானே உங்க தானே நானே.
போதுண்டி.
பாடுங்க மாமா. உங்க இசை என்று மின்ப வெள்ளத்தில் ஓடோடி வந்திருக்க இந்த புதுக்கோட்டை ராதா செல்வியை செய்யாத மங்கள ராமதாசி ஏமாத்தி விடலாமா?
புதுக்கோட்டை ஏன்ட ஒரு பழைய கோட்டை இருக்கு வேணுமா?
உன் கொட்டையை கொண்டே சமூகராஜாட்ட கொடு. அண்ணே விசில் வராம வைங்க. அண்ணா அவண்ணா அத்தை பொண்ண பாருண்ணா.
ஆனோ அண்ணா அத்தமாவா வேறண்ணா
ஏன்னா ஐயா ஐயோ எலுமிச்ச பழ கலருண்ணா.
ஏனோ என்னமா இளமச்ச மழை கலரணும்.
அண்ணா அவண்ணா அத்தை பொண்ண பாருண்ணா.
அத்தமாவா பேரண்ணா
மாமா ஏன்னா ஐயா என்ன இவ எலுமிச்ச பழ கலருண்ணா.
ஏனோ என்னமா இளமச்ச மழை கலரணும்.
ஏக்கா ஏலக்கா எந்த ஊரு அலக்கா வாக்கா வாழக்கா இவ வாழத்தண்டு காலக்கா. ஏக்கா ஏலக்கா நீ எந்த ஊரு அலக்கா வாக்கா வாழக்கா இவ வாழத்தண்டு காலக்கா. கம்மாக்கர ஓரத்தில கண்ணத்தா நான் கண்டுக்காம போறீங்க சின்னத்தா.
அடிக்கமக்கற ஓரத்திலே கண்ணாத்தான் என்னை கண்டுக்காம போரி எடி அண்ணாத்தான்.
நம்ம கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா நான் கண்டுக்காம போறீங்க சின்னத்தா. மாமா கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே சமக்க சமக்க வெத்தலை போட்டு மனசு மல்லேறியே.
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி
மாமா முத்தத்துக்குள்ள நான் ஊறணும் என் முந்தானையா நீங்க மாறணும். உன் முத்தத்துக்குள்ள மாமா ஊறணும் உன் முந்தானையா நான் மாறணும்.
ஐயாவுக்கு அதுல கோளாறு, இந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு, ஐயாவுக்கு
இந்த அம்மாவுக்கு எல்லாத்துலேயும் கோளாறு.
கோள் 6 இல்ல கோள் 4 தான். பாட்டியா? ஐயாவுக்கு அதுல கோளாறு, இந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு, மாமா கோளாறு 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 ஐயா கோளாறு
கோளாறு கோளாறு அம்மாவுக்கு கோளாறு
கோளாறு ஐயா கோளாறு, எந்த ஒரு கோளாறு. கதற கோட்டை மாமா, மஞ்சளாவ கைய விட்ட மாமா, முந்திரி காட்டுக்குள்ள நீ நாக்கு போட்ட மாமா. மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடியிருக்கும் ஏனாதியை சேர்ந்த ஜெயராஜ் அவர்கள்.
சரி.
அருமையா வாசிக்கிறீங்க, நல்ல ஒரு வாசிப்பு திறமைகள், மியூசிக் காலேஜில் படிச்சிருக்கிறீங்க. சின்ன பிள்ளையா இருந்தாலும் 10 வரலும் எப்படி விளையாடுறது பார்த்தீங்களா? நான் சொல்லக்கூடிய ஜதியை அவர் மிருதங்கத்தில் வாசிக்கணும்.
வாயிட்ட சொல்லு, கைத்த வாசிப்பேன்.
இதை மூடிக்கிட்டு இரு.
கம்மி
ஆமா, எப்படி வாசிக்கிறீங்கிறத நான் உங்களை செக் பண்ண போறேன். ஓகேவா? மறைந்திருந்து பார்க்கும் இருங்க அண்ணா. ஏன் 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 பப்பனுக்காரனுக்கு காசு கொடுக்கும்போது வாயில என்ன வாழைப்பழமா இருந்துச்சு உங்களுக்கு?
அன்பளிப்பு
எனக்கு கொடுக்கும்போது நோனா நோனான்னு கிட்ட கிடக்கல, என்னன்னு கேட்கிறேன். உனக்கு பாருங்க முதல்ல. என்னை பாராட்டி,
அதுலயே வச்சு
இந்த அழகி ராதாச்செல்வியை பாராட்டி
ஐயா பொய், உலக பொய், யாரும் நம்பாதீங்க.
50 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ள என் கனவு கண்ணன். ஆமா உட்காருங்க மாமா.
கனவு கண்டனா
ஆமா கனவு கண்ணன் அன்பு மாமா. பல்ல புழக்காத 50 ரூபாய் கொடுத்துவிட்டு மாமா நானும் என்ன நோ என்ன கை
அவட்ட போயிடாத, காய் அடிச்சிருவா.
அன்பளிப்பை வாரி வழங்கி அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன? தக்கதிமி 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 தக்க தக்கதா.
மித்தக்கத்தை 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 மித்தா.
அக்கா மக்கா 4 பேரும் கைமுட்டி கணேசங்களா இருப்பாங்க போல.
சே, நீ இருக்கையில நாங்க ஏன்
இங்க அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க பாரு. ஏ ராமதாஸ் மாமா, இங்க அடிக்க கூடாது, மிருதங்கத்துல வாசிக்க சொல்லுங்க.
வா அடிச்சு விடுறேன்.
நீ எப்ப பண்ண இருக்கிறோம் சேனம் நறுக்கி புரிய நினைச்சுக்க. மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன? தக்கதிமி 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 தக்க தக்கதா. தக்கதிமி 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 தம்பி தக்க தம்பி தக்க தம்பி தக்க தக்க தா தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தர்றிக்கிட்ட போடுறா கைய தர்றிக்கிட்ட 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 தை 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 by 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 குல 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 க கல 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 க ராமதாஸ் கை முட்டு கை முட்டு கை முட்டு கை கால் முட்டு கால் முட்டு கால் முட்டு கால் தொங்குற தத்தா தொங்குற தத்தா தொங்குற தத்தா தொங்குற தத்தா புள்ளு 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 ஒன்ன போட்டு புழுக்க.
சீ சீ, இந்த தர்றேன் வா. ஆத்தா
என்னடா கடைசியில ஊமுங்கிறிய? தம்பி, அக்கா ரொம்ப ஜென்டிலான ஆளு சரியா? அதுக்கு வேற ஆளை பாரு முதல்ல. கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு ஏ கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு ராமதாஸ் நீ நக்க நீ நக்க நீ நக்க நான் நக்க நான் நக்க நான் நக்க நான் நக்க முக்க நக்க முக்க நக்க முக்க முத்தொட்ட நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு தத்திங்கிட்ட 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 தத்திங்க உன் புட்டுக்கத்த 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 புட்டு புள்ளு புள்ளு என் புழுக்கு.
சீ, கிண்ணம் ஓட்டுட்டே இருக்கு. சீ, கூலிச்சாமி கூப்பிட்டிக்க. டேய் கூலிச்சாமி போடா. சீ, இந்த விளக்கு மருந்தை எடுத்து வாங்க.
அவன் கடைசியில என்ன கூப்பிடான்? சூத்தோத்தி பேல கொண்டே விடுவேன். தாக்கிற தருகிற தோ தீக்கிற தருகிற தோ. அரசர் குரு மேடையில புதுக்கோட்டை ராதா செல்வி ஏனாதி செயராஜ ஒன்ன போட்டு நான் ஓ வைப்பா.
நான் ஒரு பொம்பளைய ஆசைப்படுறேன்.
இப்ப ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. தில்லானா மோகன்மால் படம் பார்த்திருப்பீங்க.
ஆமா,
அதுல பத்மினி அம்மா நடனம் ஆடும்போது அந்த செவாலியா சிவாஜி கணேசுக்கு வில்ல கத்தி எடுத்து இதுல குத்திடுவாராம், நெஞ்சில குத்திடுவாராம்.
எதுல
அப்ப அந்த அம்மா அப்படியே அந்த சோகத்தோட பாடும் பாருங்க அந்த பரதநாட்டிய. நாதா நாதா உங்களுக்கு என்ன ஆயிற்று நாதா, நல்லா தானடா இருந்த நாதா. ஏலே கொண்டே அப்படியே வாய மட்டும் வாசிடாம நலந்தானா ஏலே
முரட்டு நாதத்துல வாய வச்சிடாத.
அப்படி இல்லப்பா. பி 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 இந்த ஜென்மத்துல வராது, ஊதுறத நிப்பாட்டுற.
இத பார்த்திருந்தாங்கன்னா முதவே செத்து போயிருப்பாங்க ரெண்டு பேரும்.
நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா. வாசிங்க நாதா, உங்கள் பாடிக்கிட்டு தான் இருக்க முண்டை ஆச்சுடா முதல்ல. நலந்தானா ஆகா நலந்தானா பேஸ் பேஸ் உடலும் உள்ளமும் நலந்தானா மாமா உடலும் உள்ளமும் நலந்தானா நலமே.
பெறவே நான் இருந்தேன், நானா பெறவே அப்பா நான் இருந்தேன்.
நல்ல வேலை பாடுனவங்களும் ஆடுனவங்களும் வாய்ச்சவங்களாம் இறந்து போயிட்டாங்க. பார்த்துருந்தா
சார் எல்லாத்துக்கும் ஆடியாச்சுங்க. ஆல்ரவுண்டு மாஸ்டர், ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி, மதன் மன்மதன். எந்த பாடலாக இருந்தாலும் அருமையாக வாசிப்பீங்க. உங்களுடைய வாசிப்புக்கு மிக்க நன்றி. ஆமாம், சொத்து சுகமெல்லாம் சேருங்க, மற்ற எந்த கெட்ட பழக்கத்துக்கும் போகாதீங்க. இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் அள்ளி அள்ளி கொடுக்குறான் உங்களுக்கு. ஆமாம், அதனால அக்காவை பார்த்து திருந்துங்க இனிமேல்.
கெட்டதே உடனே பார்த்தேன்.
அதனால பூதி காலி பயல சும்மா எப்படி தெரியுமா? எதுல விட்டேன்?
வாயில தான்
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு,
ரவுக்கா போட்டு
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு மாமா கஞ்சி கொண்டு போறவரே நெஞ்சுக்குள்ள நீ வரிய தும்ப பூவு மல்லு வெட்டி என் வட தெரிய தொட தெரிய வாடா ஆர்வத்துல வட தெரியன்னு பாடிட்டேன்டா. எதுலடா விட்டேன்?
வா வாயில தான்
மறுபடியும் வாயில விட சொல்றாங்களே. தும்ப பூவு மல்லு வெட்டி என் தொட தெரிய ஏத்தி கட்டி பம்பு பண்ண மாறவரே மாறங்களை நீ வரிய. எல்லாத்தையும் சோதிச்சுட்டேன். வாப்பா,
போடா டே போடா.
மூஞ்சிய பாரு, மூஞ்சூறு மாதிரியே. வாடா ஓடிச்சாமி முண்டாக்கி வா. முதல்ல
சோத்த ரொம்ப திங்காதான்டா கேட்குறானா?
நல்லா வாசிக்கிறீங்க, உங்க வாசிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மைக்குமே 75 வயசாயும் இன்னும் உங்களுக்கு ரசிகர் மன்றம் இருக்குன்னா 80 வயசு, அதுலேயும் இன்னும் ரசிகர் மன்றத்தை சேர்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு உச்சாணியில் இருக்கிறீங்க.
யாரு? இன்னும் 10 வயசு சேர்த்து சொல்லு.
நான் பாடுற ஒரு பாட்டில் நீங்கள் அந்த தாளத்தை சரியாக வாசிப்பீங்க. கூலிச்சாமி பக்கத்துல கை தட்டுங்க அப்போ பார்ப்போம்.
சரிப்பா,
சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்த்தீங்களா எவ்வளோ ரசிகர்?
ரைட், நான் வாசிக்கிறேன், பாடு, நீ பாடு.
ரைட்டா? ஏன்டா இங்கிலீஷாடா பேசுகிற நோனி மாவனே?
யாருக்கு எந்திரிக்கல, விட்டா நான் பூனை கழட்டி போடுவேன்.
ஆமா சரியா இருக்கா?
ஆ வா கிட்ட வந்து பிடிக்கிறேன்.
அந்த 9 கட்டையை பிடிங்க. கண்ணாடனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை, ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறுவேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ, வாய் பேசவே வாய்ப்பில்லையே வழி தீர வழி என்னவோ.
இவ்வளோதானாடா? ஆடா விளங்காத வேலை.
ஏற்கனவே
டேய் டேய் ஏகாதாளம் அடிதாளம் இல்லை, ஏகத்துக்கு தாளம்.
இந்த மாதிரி இந்த பாடலுக்கு தாளத்தை வாசி இப்போ தான் பார்த்துருக்கேன். நாசமத்து போகிற முண்டை பாத்திரத்துக்கு பேர் வெட்டுற மாதிரி செய்யும் சப்புங்க. சந்திக்கக்கூடிய விரும்ப சந்திக்கணும். சகல கலாவலம் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடம் எடுத்துக் கொண்டிருக்கும் சோழங்குறி தொங்குராஜ்.
ஏய் தங்கராசு
தங்கராஜுமா பேரை மாட்டியா? தங்கராஜ்
மாசம் 30 நாள் இந்த முகரையை தான் பார்க்குறேன். மிகப்பெரிய மோடி பேரன் மன்மத குஞ்சு.
அவன் சொன்னா அவனை சொல்ல எதுக்கு என்ன
ஆமாம், என் பேரை சொன்னோன்னா அப்படியே உங்களுக்கு வேர்த்து வடிஞ்சிரும். முதல்ல பேச்சின் திறமையாளி. இந்த பேச்சில் நான் தோத்து விட்டேன் என்றால் என் அருமை சிங்கம், என் ஆறுயிர் சிங்கம் செய்யாமங்கல ராமதாஸ் அவர்கள் அரசர் மேடையில தீ குளித்து சாகுவான் என்று உறுதி கூறுகிறேன்.
என்ன மதத்துக்கு நீ சாடி விளங்காத.
ஆமாட்டியா? சித்தாடை கட்டி கொண்டு.
ஒழுக்கமா படி பாட்டை.